திருமா அவர்கள் அன்றைய சொல்லும்போது இந்த அருந்ததியர்களுக்கான இருக்கிறதுலேயே சமுதாயத்தில் பின்தங்கி இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று ஆதரவு முதலில் கொடுத்தது நான் தான். இன்னைக்கு நீங்க வந்து கேஸ் வரும்போது சப்கேட்டகரைசேஷன் வேற, சப் கிளாசிபிகேஷன் வேற, இதை வந்து புரிஞ்சுக்காம இந்த நான் என்னமோ எதிர்ப்பாக இருக்கிறதாக ஒரு சித்தரிப்பு உருவாக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றாரு.
அவர் ஊர் ஊராக போய் பேசட்டுங்க, நான் ஆதரிக்கிறேன் அப்படியா எதுக்குறேன் அப்படியா,
ஏங்க ஆதரிக்கலைங்களா அவரு?
அது போய் பேசட்டுங்க. இல்லை நீங்கள் போய் பே இல்லை போய் பேசட்டுங்கிற.
நீங்க சொல்றதுல ஒரு நக்கல் தெரியுமா இருக்கு.
நான் வந்து அவங்க மக்கள் பறையர் சமுதாய மக்கள் தான் அவரை தூக்கி பிடிச்சிக்கிறவங்க. நான் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடியதெல்லாம் நான் அருந்ததியர் கொடுக்கணும்னு தான் நான் சொல்கிறேன். நம்மெல்லாம் உயர்ந்துட்டோமப்பா, நாமெல்லாம் வந்து ரொம்ப வளர்ந்துட்டோம், நம்மளுக்கு கிடைக்கிறதெல்லாம் நம்ம அருந்ததியர் கொடுத்துடலாம் அப்படின்னு ஊர் ஊராக போய் பேச சொல்லுங்க. அதுதான் அழகு.
அன்றைய தேதியில் பதினெட்டு சதவீதத்தில் மூன்று சதவீதம் உள் இட ஒதுக்கீடு கொடுக்குறதுன்னு சொல்றதற்கும், பிஆர் மக்கள் சமூகத்தை சேர்ந்த மக்கள் வந்து முன்னாடி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றதுக்கும், இவங்களுக்கு நமக்கு இருக்க கிடைக்க கொடுக்க இல்லை நீங்க எடுத்துக்கங்கன்னு சொல்றதுக்கும் ஏதாவது அர்த்தம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? எனக்கு புரியல.
என்ன அர்த்தம் இல்லைன்னு நினைக்கிறீங்க?
நம்ம வளர்ந்துட்டோம், அதுக்கப்புறம் நமக்குள்ள இருக்குன்னு நம்மளே விளிம்பு நிலையில இருக்கோம், நமக்கு கீழே இன்னொருத்தவங்க இருக்கிறாங்க அப்படிங்கும் போது அவங்களே வளர்த்து விட வேண்டிய ஒரு கேட்டகரி இருக்கா, தேவை இருக்கா இல்லையா? அதுதான் கேள்வி.
அதான் நீங்கள் அதை போய் சொல்ல சொல்லுங்க. நீங்கள் நீங்கள் அர்த்தத்தோட நீங்கள் அர்த்தத்தோட நீங்கள் நீங்கள் அர்த்தத்தோட வந்து ஒரு கேள்வி கேட்குறீங்க, அந்த அர்த்தத்தோட போய் அவர்கிட்ட பேச சொல்லுங்க.
அப்ப நம்ம வளர்ந்துட்டோம்னு சொல்றது அர்த்தம் இல்லாம இருக்கு இல்லைங்களா? இல்லைங்க சார், நான் என்ன கேட்கறேன், நான் வளர்ந்துட்டேன்னு சொல்றது இருக்கு இல்லைங்களா? நான் வளர்ந்துட்டேன், நம்மளாம் வளர்ந்துட்டோம்ப்பா.
நீங்க அர்த்தத்தோட வந்து ஒரு கேள்வி கேட்குறீங்க, இந்த அர்த்தத்தோட உங்களுடைய நண்பர்கிட்ட அட்வைஸ் பண்ணுங்க. நீங்க என்ன அர்த்தம்னு புரிஞ்சுக்கிறீங்களோ, இந்த உள்ள இருக்கிறது என்ன அர்த்தம் உங்களுக்கு தெரியுதோ, என்ன அரிச்சுவடி தெரியுதோ, அதை போய் நீங்க அவங்ககிட்ட சொல்லுங்க. ம் நீங்க அட்வைஸ் பண்ணுங்க. அர்த்தத்தோட நம்ம ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு பேசுங்க. நான் அதோட அர்த்தம் புரியலன்னா உங்களுக்கு உங்களுக்கு நாங்கள் என்ன சொல்ல முடியும்? ஒரு ஊடகவியலாளர் அர்த்தமே புரியல, அந்த ஒரு உள்ள அந்த மேட்டரை அர்த்தமே புரியலன்னா நாங்கள் எப்படி சொல்ல முடியும்?
இல்ல நான் அர்த்தம் புரியலன்னு நான் சொல்லவே இல்லையே.
அர்த்தம் புரியாதனால தான் நீங்க வந்து இவ்வளவு ஆர்கியூ பண்றீங்க.
இல்ல நான் ஆர்கியூ பண்ணல சார். நான் என்ன கேட்கிறேன்னா, அவர் சொன்ன சென்ஸ்ல நான் கேட்கிறேன்.
இல்ல இல்ல அர்த்தமே இல்ல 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 அதாவது இல்ல ரெண்டு குழப்பக்கூடாது.
நான் சொ- இல்ல, நான் நான்
ஒரு விஷயத்தை வந்து சட்ட ரீதியாக அணுகுவது என்பது வேறு, தார்மீக ரீதியாக அணுகுவது என்பது, பரோபகார சிந்தனையோடு அணுகுவது என்பது வேறு.
சரி
நீங்க சட்ட ரீதியாக அணுகிறீங்களா அப்படின்னா சட்டத்தை பேசணும், சட்டத்துக்கு புறம்பா பேசக்கூடாது. நீங்க வந்து இடஒதுக்கீடுகள் இன்னைக்கு வரையும் தெரியுது தெரியுமா? தமிழ்நாட்டில் வந்து அறுபத்தொன்பது சதவீதம் சட்ட ரீதியாக கொடுக்கல தெரியுமா உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா?
சரி
எப்படி தெரியும் சொல்லுங்க.
தெரியும் சார், சொல்லுங்க.
எப்படி எப்படி சட்ட ரீதியாக கொடுக்கல? ஐம்பது சதவீதம் தான் சட்ட ரீதியாக கொடுக்கப்படுது.
உச்ச நீதிமன்றத்தினுடைய அதுதான் இருக்கு.
ஆமா, சட்டத்துக்கு புறம்பா தான் அறுபத்தொன்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கப்படுது தெரியுமா உங்களுக்கு?
அதுதான் நடைமுறை. எங்கெல்லாம் வந்து ஐம்பது சதவீத இடஒதுக்கீட்டு மூலம் பாதிப்பு வருதோ அவங்களை அதுக்கெல்லாம் இடம் கொடுத்துட்டு தான் வந்து இந்த அறுபத்தொன்பது சதவீத இடஒதுக்கீடு இருக்குது. அதனால வந்து நீங்க மூன்று சதவீதம் நீ கொடுக்குற அப்படின்னு சொன்னா பதினெட்டு சதவீதம் மூணு விதத்துல எடுக்கிற அப்படின்னு சொன்னால் நீ தான் பிரிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கல்ல, அந்த சமுதாயத்தை உடைக்கிறதுன்னு நயவஞ்சகத்தோட முடிவு பண்ணிட்டீங்கல்ல. நீ மூணுக்கு மட்டும் கொடு, கான்ஸ்டியூஷன் நீ பதினெட்டு சதவீதம் உங்களுடைய சொத்து கிடையாது. இந்தியன் கான்ஸ்டியூஷன் இந்த மக்களுடைய சமூக இந்த மக்கள் படக்கூடிய சமூக கொடுமைகளுக்காக கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த இடஒதுக்கீடு சும்மா ஒன்றும் கொடுக்கல.
ம்.
நூறாண்டு காலம் பல பேர் போராடி இதுக்காக கஷ்டப்பட்டு கொடுக்கப்பட்டது. இது எடுக்கிற போது நீ சட்ட ரீதியா எடுக்கல. நீ மூணு பெர்சன்ட் அருந்திற்கு ஒடுக்கிற போது மீதி பதினஞ்சு சதவீதம் என்று ரெண்டு கம்பார்ட்மெண்ட் பண்ணிருக்கணும். ஏன் கம்பார்ட்மெண்ட் பண்ணாம உள்ள வைக்கிற நீ? எல்லாருக்கும் வந்து முஸ்லீமுக்கு தனி இடஒதுக்கீடு, கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கிற போது தனி இடஒதுக்கீடு கொடுத்த, பி எம்பிசிக்கு தனி இடஒதுக்கீடு கொடுத்த, இதை மட்டும் உள்ள ஒதுக்கீடு அமைச்சிருக்கிற
ஏதோ நோக்கம் இருக்கும் அதுல. இருக்கலாம்.
என்ன நோக்கம் இல்லாம எப்படி? மோசமான நோக்கம், தவறானது.
ம்.
ஒரு நீங்க வந்து பயாசுற ஒரு அரசு வந்து பாகுபாடோடு ஒரு அரசு நடந்து கொள்ளக்கூடாது. எல்லாருக்கும் நேர்மையா, எல்லாருக்கும் சம ஈக்குவாலிட்டி அண்ட் ஈக்குவிட்டி, சமத்துவத்தோட ஒரு அரசு நடக்கணும். பாகுபாடோட அரசு நடக்கக்கூடாது.
ம்.
இந்த உள்ளிழுக்குங்கிறது பாகுபாடோடு தேவேந்திர மக்களுக்கும் ஆதிதிராவிட மக்களுக்கும் பாகுபாடோடு நடந்து கொள்ளுகிறது. அந்த மக்களுக்கு உங்களுக்கு வந்து ஒட்டுமொத்தமா ஆன்டி தலித் சைக், இந்த இடஒதுக்கீட்டால் தான் இவர்கள் வளர்கிறார்கள் என்ற தீய எண்ணம் நீண்ட நாளாக பலருக்கு இருக்கிறது. அதனுடைய குரலாகத்தான் அன்னைக்கு கருணாநிதி நடந்து கொண்டார். அன்னைக்கு அதனுடைய குரலாகத்தான் அன்னைக்கு வந்து ஆதரவு கொடுத்த பாமக நடந்து கொண்டது, மற்ற கட்சிகள் நடந்து கொண்டாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் அதே போலதான் நடந்து.